ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Wish you all the best friends. இன்றைக்கி நம்ம கலந்து பேசிக்க போகிற ஒரு விஷயம் சிரிப்பு. சிரிப்பு நமக்கு லைஃப்பில் எவ்வளோ முக்கியம், அதே சமயம் அது ஆபத்து கொடுக்கக்கூடியதும் அப்படின்ற ரெண்டு விஷயமா நம்ம இன்றைக்கி நம்ம கலந்து பேசிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல டாப்பிக்கில் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சின்ன வயசில் படம் பார்க்கும்போது இது எத்தனை பேருக்கு இருக்குன்னு தெரியல இந்த அனுபவம். இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு கூட இந்த அனுபவம் இருக்கலாம். அதாவது சினிமாவில் காமெடி நடிகர்கள் அழுதாங்கன்னா நாங்கள்லாம் சிரிப்போம். அப்படிப்பட்ட பசங்க நாங்கள். சின்ன வயசில் நாகேஷ் மனோரமாலாம் அழுதாங்கன்னா, ஐயோ மனோரமா அழுவுறத பாரேன் அப்படின்ட்டு நாங்கள் சிரிப்போம். அவங்க அந்த காட்சி அமைப்பில் அழ வேண்டியது இருக்கும். ஆனால் அவங்க அழுவுறத அவங்க எப்பயும் காமெடி பண்ணிக்கிட்டே இருந்ததுனால அவங்க அழுவுறத பார்த்தா எங்களுக்கு சிரிப்பு வரும். நாங்கள் சிரிப்போம் அந்த நேரத்தில். நாகேஷ் அழுதா எங்களுக்கு சிரிப்பாக வரும். இது மாதிரி உங்களுக்கும் இந்த மாதிரி அனுபவம் இருக்கா? இப்போ இருக்கிற பிள்ளைகள் கூட அந்த மாதிரி சில பேருக்கு அனுபவம் இருக்கலாம். அதை நான் இங்கே சொல்கிறேன். அந்த காலகட்டம், அந்த வயசு அப்படி. அதே போல் டெத்து வீட்டுக்கு போனால் இந்த அனுபவமும் இருக்குதா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம அந்த டெத்து வீட்டில் சில பேர் இறந்தவங்களுக்காக மனசை அடிச்சுக்கிட்டு பதறிக்கிட்டு அவங்களுடைய பிரிவை தாங்க முடியாமல் பிறண்டு அழுவுறவங்க, விழுந்து அழுவுறவங்க, தலையில் அடிச்சுக்கிட்டு அழுவுறவங்க, இப்படிலாம் நிறைய வகைகள் அந்த இடத்துல மனிதர்கள் அவங்களுடைய அழுகையை வெளிப்படுத்துவாங்க. அதில் சில முகங்கள் மட்டும் எங்கள் சின்ன பசங்க கண்ணுக்கு அப்படியே பளிச்சுன்னு பட்டுடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் படுவாங்க, அவங்கெல்லாம் பெரியவங்க, அதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் எங்களுக்கு அப்போ அது எங்களுக்கு சிரிப்பாக வரும். உடனே நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் கையை காமிச்சுன்னு கண்ணா காமிச்சுன்னு அப்படின்னு பதமாக நகர்ந்து போயிட்டு ஒரு பக்கமாக போய் நின்றுன்னு, டேய் அந்த அத்தை அழுவுறத பார்த்தியா, அவங்க சிரிக்கிற மாதிரியே இருக்குதுடா, கண்ணில் மட்டும் தண்ணி வருதுடா, ஆனால் அவங்க அழுகுறாங்க, அவங்க கண்ணில் தண்ணியே வரலடா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்க பக்க கேட்க பக்கன்னு பேசி இது ஒரு பட்டிமன்றம் போட்டுக்கின்னு சிரிப்போம். அது எங்களுக்கு ரொம்ப சிரிப்பாக இருக்கும். ஆமாங்க, சில பேர் அழுவும்போது அவங்க முகம் சிரிக்கிற மாதிரி இருக்கும். இதையெல்லாம் அந்த வயசில் நாங்கள் சிரிப்புக்கு நாங்கள் பேசி சிரிக்கிறதுக்கு எங்களுக்கு தேவையா ஏகப்பட்ட கதைகள் இருக்கும் சிரித்து மகிழறதுக்கு. எங்களுக்கு அதுவுமே ஒரு சிரிப்பாக நினச்சி சிரிப்போம் நாங்கள். அப்போ யாராவது பக்கத்தில் அக்கத்தில் பெரியவங்க போனாங்கன்னா, ஏய் என்ன பண்ணுறீங்க பசங்களா, இதெல்லாம் இங்கெல்லாம் சிரிக்கக்கூடாது போங்க அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விடுவாங்க. அதை தப்பாக எடுத்துக்க மாட்டாங்க, செய்யக்கூடாதுன்னு சொல்லி வைப்பாங்க. ஆனால் அதுவே நம்ம வளர வளர சிரிப்பு வந்து சிரிக்கிறத வந்து நம்மளுக்கு ஒரு வரையறையை வச்சுக்கிறோம். அதாவது சிரிக்கணும் தான். சிரிப்பு வந்து உடலுக்கு ஆரோக்கியம். சிரிப்பு வந்து நம்ம புன்முறுவலாக இருக்கிறது நம்ம முக கலையை கொடுக்கும். நம்ம யாருக்கிட்டையுமே ஒரு புன்முறுவலோடு பேசணும். இதெல்லாம் வந்து நமக்கு வந்து மிகப்பெரிய பாசிட்டிவ் நன்மைகளை தரக்கூடியது, உயர்வை தரக்கூடியது. அதுவே வந்து சிரிப்பை சில இடங்கள்ல பயன்படுத்தவே கூடாது. அதுவும் வந்து நமக்கு சில நன்மைகளை தராது, சிக்கலை ஏற்படுத்தும், ஆபத்தை ஏற்படுத்தும்ன்றதும் பெரியவங்க நமக்கு சொல்லியும் வைக்கிறாங்க.
அதாவது என்னென்னாக்கா, நம்ம யாராவது விழுந்துட்டாங்க, அவங்கள பார்த்து சிரிக்கவே கூடாது. கீழே விழுந்துட்டா சிரிக்கக்கூடாது. ஆனால் அப்போ தான் குபீர்னு சிரிப்பு வரும். சின்னதில் இதெல்லாம் நம்ம சிரித்து சிரித்து இருப்போம். அதுக்கப்புறம் பெரியவங்க சொல்லி சொல்லி கீழே விழுந்தவங்கள பார்த்து சிரிக்கக்கூடாது, உதவி பண்ணணும். அப்புறம் ஒரு இக்கட்டில் இருக்கிறவங்க, தவறி விழுறவங்க, வழுக்கி விழுந்தவங்க, இவங்கெல்லாம் பார்த்து நம்ம சிரிக்கக்கூடாது, அவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னுமே பெரியவங்க கூட நிறைய பேர், சில பேர் கீழே விழுந்த பார்த்தா பெரியவங்களாயிட்டாங்க, ஆனால் அவங்க இன்னும் அப்படி தான் சிரிக்கிறாங்க. அந்த மாதிரி சிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த இடத்துல சிரிப்பு ஆரோக்கியம் கிடையாது. ஒருத்தரை கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது, அவமானப்படுத்துறது, நக்கல் அடிக்கிறது, இதெல்லாம் வந்து நையாண்டி பண்ணி சிரிக்கிறது, இதெல்லாம் வந்து சிரிப்பு ஆரோக்கியம் கிடையாது. அது மிகப்பெரிய ஆபத்து, சிக்கல், நம்மளுக்கே வாழ்க்கை சிக்கலை கூட ஏற்படுத்திடும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தரை பார்த்து நம்ம அப்படி நையாண்டி பண்ணுறதெல்லாம் வந்து சிரிப்பில் கொண்டு வந்து சேர்த்துக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸுங்க ஒரு 4 பேர் சேர்ந்துக்கிட்டா யாரோ ஒருத்தரை பார்த்து கிண்டல் அடிப்பாங்க. அவங்க அவங்க பாவம் அவங்களுக்கு தெரியாமல் போயிட்டா உண்டு. ஆனால் இவங்க வயிறு குலுங்க சிரிச்சுக்குவாங்க அக்கா காக்கான்னு. அது மிகப்பெரிய தப்பு. அந்த மாதிரி சிரிக்கவே கூடாது. அது வந்து தப்பு தான். அது மகாபாரதத்தில் ஒரு இடத்துல நமக்கு அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க பாருங்கள். திரௌபதி வந்து துரியோதனன் விழுந்துருவார், வழுக்கி விழுந்துருவார், காட்சி அமைப்பில் அப்படி இருக்கும். அப்போ அவங்க மேலே உப்பரிகளை நின்றுக்கிட்டு ஒரு மன்னர் வந்து இந்த மாதிரி கீழே விழுந்துட்டாரு கண்ணு தெரியாமல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிரிச்சிருவாங்க. அவங்களுக்கு சிரிப்பு வந்துடும், சிரிச்சிருவாங்க. சிரித்ததுமே அவர் துரியோதனனுக்கு ரொம்ப அவமானமாக போயிடும். அவரே மிகப்பெரிய கோபக்காரர் மன்னர், அவர் வந்து இளவரசர். அவர் ரொம்ப கோபம் வந்து அவங்கள உப்பரிகளை இருக்கவங்க அப்படி பார்க்குறாரு. இந்த மாதிரி என்ன கீழே விழுந்தது இவ்வளவு நையாண்டி பண்ணி சிரிக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள அந்த கோபம் மிகப்பெரிய குரோதமாக மாறி அவங்கள ஒரு டைமில் அவையோர் முன்னிலையில் அவமானப்படுத்துகிறாரு. அவர் அந்த இடத்துல அவமானப்பட்டதை அப்படி ஒரு குரோதமாக்கி அந்த பெண்ணை திரௌபதியை துயில் உரித்து அவமானப்படுத்தி தன்னுடைய கோபத்தை அவர் வெளிப்படுத்துகிறாரு, குரோதத்தை வெளிப்படுத்துகிறார், பழிக்கு பழி வாங்குறாரு. இது இந்த இடத்துல அந்த மாதிரி சிரித்ததுக்கு இந்த மாதிரி இவ்வளோ பெரிய தவறு செய்யலாமான்னா, அதான் ஆபத்து, சிக்கல்களை, வாழ்க்கை பிரச்சனைகளை கொண்டு வந்துடும்னு சொல்கிறது தான் மகாபாரத கதையில் அந்த திரௌபதியை சிரித்ததுக்கான அதை வந்து காட்டுறாங்க. அதனால் திரௌபதி வந்து திரௌபதியாகவே இருந்தால் கூட அந்த இடத்துல அவங்க சிரித்தது மிகப்பெரிய தவறு தான். அதனால தான் அவங்களுக்கு அவ்வளோ பெரிய வாழ்க்கை சிக்கலை கொடுத்தது. ஒருத்தர் ஒரு இளவரசர் கீழே விழுந்துட்டார், அது அவங்க வந்து ஒரு கருணையோடு பார்த்துருக்கணும். அவங்க அதை அவமானப்படுத்தி சிரிச்சிட்டாங்க. அவங்க சிரிச்சிட்டாங்க, ஆனால் அதை அவமானப்படுத்துறது தான், அதில் எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. அதனால் அவங்க அவ்வளோ பெரிய வாழ்க்கை சிக்கலை அனுபவிச்சிட்டாங்க. இதனால தான் பெரியவங்க சிரிப்புக்கு ஒரு எல்லையை கொடுத்துருக்குறாங்க. குழந்த மாதிரி சிரிக்கணும்னு சொல்கிறாங்க. குழந்தைங்க சிரித்தா யாரும் தப்பாக எடுத்துக்க மாட்டாங்க. குழந்தைங்க அதுங்க புரியாமல் சிரிக்குது. அதே சமயம் அதுங்களுக்கு அதுங்களுடைய சிரிப்பில் எந்த கள்ளமும் கபடமும் இருக்காது.
இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் நமக்கு துன்பம் வரும்போது நம்ம வந்து சிரித்து பழகி அதை வந்து அந்த காலகட்டத்திலேருந்து கடந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்கிறது தான் இது. ஆனால் இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்ட்டு அடுத்தவங்களுக்கு துன்பம் வந்தால் நம்ம பார்த்து சிரிக்கிற நிலமையில நிறைய பேர் மனது மாறி போயிருக்கு. அடுத்தவங்க கஷ்டப்பட்டால் சிரிக்கிறது கிடையாது. இடுக்கண் நமக்கு வரும்போது நாம் அதை அழுமூஞ்சித்தனமாக அழுதுகிட்டு துயரப்பட்டுக்கிட்டு அதை விரட்டி அடிக்காமல் அதை கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே ஹேண்டில் பண்ணுறது அப்படி போகணும் அப்படின்றாரு. அதே போல் நம்ம திரைப்பட பாடல்களை நிறைய பாடல்கள், அப்போதைய பாடல்கள் நீங்கள் நிறைய கேட்டிருப்பீங்க. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே, இந்த பாடல்லாம் கேட்டு பாருங்களேன். அதில் சிரிப்புக்கு ரெண்டு அர்த்தம் பிரியும். நம்ம சிரித்து தான் வாழணும், பிறர் சிரிக்கிற மாதிரி வாழக்கூடாது. எப்படி ரெண்டு வகையான அர்த்தம். சிரிப்பு ஆரோக்கியம், நோய் வாய் விட்டு சிரித்தா நோய் விட்டு போகும், இப்படியெல்லாம் சொல்லப்படுற இடங்கள்ல சிரிப்புக்கும் ரெண்டு பகுதி இருக்குது, ரெண்டு முகம் இருக்குது. ஒன்று, நாம் சிரித்து சந்தோஷமாக நமக்கு நல்லது நடக்கிற மாதிரி சிரிப்பு தான் நல்லது. அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்கிற மாதிரி சிரிப்பு, அடுத்தவங்களை நமக்கே பாழாக போகிற மாதிரி ஒரு சிரிப்பு, இதெல்லாம் கூடாதுன்ற அந்த ரெண்டு முகங்களை அந்த பாடலில் சிறப்பாக பாடியிருப்பாங்க. அதுக்கப்புறம் சிரிப்பு உண்டாகும் ராகத்திலே, சிரிப்பில் உண்டாகும் ராகத்திலே அப்படின்னு சொல்லிட்டு சிவாஜி கணேசன் சார் பாடலில் ஜெயலலிதா அம்மா அதுக்கு ஹம்மிங் மாதிரி கொடுப்பாங்க. அந்த பாடல் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கூட மறுபடியும் கேட்டு பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க சிரிப்பாங்க, அவர் ராகம் அமைப்பார் அந்த பாட்டில். பழைய பாடலில் இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சிரிப்பை பற்றி அப்போ எல்லாம் பாடல்கள் நிறையா இருக்கும். நீங்கள் சிரிப்புக்காக சிரிப்பு தானே அப்படின்ட்டு அனாவசியமாகவும் ஹேண்டில் பண்ணக்கூடாது. அதே சமயம் அது இல்லாமல் அப்படியே இறுக்கமாகவும் வாழ முடியாது. நம்ம புன்சிரிப்பாக இருக்கிறதுனால நம்ம மனது தெளிவாக இருக்கும்போது நம்ம முகத்தில் ஆட்டோமேட்டிக்காக ஒரு அமைதி இருக்கும் பாருங்கள், அப்போ ஒரு புன் சிரிப்பு இருக்கும். அப்புறம் நம்ம ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் கஷ்ட நேரத்தில் இருக்கிறோன்னா அதை சிரிச்சுக்கிட்டே நம்ம ஹேண்டில் பண்ணுறத, அதாவது சிரிச்சுக்கிட்டுனா கிண்டல் பண்ணி கேலி பண்ணின்னு சிரிக்கிறதில்ல, அப்படி சிரிச்சுக்கிட்டு இருந்தாலே நம்ம நிதானமாக இருக்கிறோம் அப்படின்றது நம்மளுடைய மைண்ட்லேருந்து நம்ம முகத்துக்கு வந்துடும். குழப்பமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சிரிக்க மாட்டாங்க, சிரித்தாலும் அசட்டு சிரிப்பு சிரிப்பாங்க. அப்புறம் நம்மளுக்கு சின்ன வயசில் அழுகுறவங்க சிரிக்கிற மாதிரி தெரிஞ்சுதுன்னு சொன்னோம்ல, நமக்கு வயது ஆக ஆக சில பேர் சிரிப்பாங்க நம்ம எதிர, அவங்களுக்கு மனசில் கஷ்டத்தை வச்சுக்கிட்டு, ஆனால் அழகாக சிரித்து பேசிட்டு போவாங்க. அவங்களுடைய கஷ்டத்தை வெளிக்காட்டவே மாட்டாங்க. அதை நம்மளால் உணர முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், நம்ம வயதுக்கே வர்ற மெச்சூரிட்டி, நமக்கு கிடைக்கிற அனுபவம். ஏன்னா நாமளும் அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நமக்கு என்ன தான் ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும் எதிர வரவங்கக்கிட்ட அழகாக சிரித்து பேசிட்டு அவங்களையும் ஹேண்டில் பண்ணிவிட்டு நம்ம இடையே நகருவோம். அப்படி பேசும்போது அந்த எதிரில் இருக்கிறவங்க எவ்வளோ தான் சிரித்து பேசினாலும் நம்ம அவங்க மனசில் கஷ்டம் இருக்குது அப்படின்றத உணர்ந்துக்கிற ஒரு பக்குவத்தை நம்ம வயது ஆக ஆக நமக்கு கிடைக்கும்.
அதே சமயம் அவங்க அப்படி பேசுனதை வந்து நம்ம பெருமையாகவே மனசுக்குள்ளே நினச்சிக்குவோம். நம்ம அப்படி தான் நாமளும் ஃபாலோ பண்ண பாருங்கள், அவங்களுக்கு அவ்வளோ கஷ்டம் அது இருந்தாலும் நம்மளை பார்த்து அவங்க எவ்வளோ அந்த கஷ்டத்தை பகிர்ந்துக்காமல் அதை கூட அவங்க சிரிச்சுக்கிட்டே அழகாக பேசிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி ஒரு மனநிலையில் இருந்தால் கஷ்டம் தன்னால் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்களையுமே ஃபாலோ பண்ணுறதுக்கு, அதே சமயம் நாம் அப்படி இருந்தாலும் கூட நமக்கு நல்லதெல்லாம் நிறைய நடக்கும். நம்ம எந்த பதவியில் இருந்தாலும் சரி, எந்த வேலையில் இருந்தாலும் சரி, வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு பதவியில் அதிகாரியாக இருந்தாலும் சரி, சிரிப்பை அதாவது புன்முறுவலை முகத்தில் வச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம முகத்தில் அந்த கலை தானாக வருங்க. எந்த வேலை எடுத்தாலும் சக்ஸஸ் ஆகும். மேற்கொண்டு மேற்கொண்டு வளர்கிறதுக்கு எல்லாமே நமக்கு தானாக அமையும். ஏன்னா அது சில பேர் சொல்லுவாங்க பாருங்கள், வழியில் வரும்போது ஐயோ இவங்க வராங்க, அவங்க எதிர வராங்க, அப்படி ஓரமாக ஒதுங்கிடலாம் அப்படின்வாங்க. நீங்கள் மனசால் சிரிச்சுக்கிட்டே அழகாக நிதானமாக நீங்கள் இறைவனை பிரார்த்தனை பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, மனதை தெளிவாக வச்சுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் முகத்தில் ஒரு அமைதியும் சாந்தத்தையும் வச்சுருந்தீங்கன்னா உங்கள் எதிர வரவங்க கண்டிப்பாக உங்களை விட்டு ஒதுங்கி நடக்கவே மாட்டாங்க. அவங்க எதிர வந்தாங்க, அவங்களுடைய பாசிட்டிவ் எனர்ஜி, அவங்கள பார்த்துட்டு போனேன், எனக்கு எல்லாமே நல்லதாக நடந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் எதிர வந்தாங்கனாக்கா, ஐயோ அவங்கள நான் பார்த்துட்டு போனேன் அன்றைக்கெல்லாம் எனக்கு, ஏன்னா அவங்கள பார்த்துட்டு அவங்க முகத்தில் இருந்த அந்த சோகத்தையோ அந்த கோபத்தையோ இவங்க வந்து அதை ரிஃப்ளெக்ட் எடுத்துக்கிட்டு அதே பதற்றத்தில் இருக்கிறது, அதே சுள்ளுன்னு இருக்கிறது. இது வந்து சோஷியல் அனிமல் அப்படின்வாங்க பாருங்கள் மனிதனை. கிட்டத்தட்ட அப்படி தான். ஒருத்தவங்களை நம்ம ஒரு குழந்தை சிரிக்குதுன்னா நம்மளை தானாக சிரிச்சிருவோம். குழந்தை நம்மளை வந்து சிரி சிரின்னு சொல்லாது, அது சிரிக்கிறத பார்த்தாலே நம்ம சிரிச்சிருவோம். அதுபோல தான் சில பேர் வந்து அந்த முகத்தை சோகமாக வச்சுக்கிறது, இதெல்லாம் நமக்கு கோபமாக வச்சுக்கிறது. ஒருத்தவங்க நம்மளை திட்டிட்டாங்கன்னா நம்ம பக்கத்தில் உடனே ஒருத்தவங்களை திட்டுவோம். இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் அப்படியே நகர்ந்து வேவ்லேருந்து போகிற மாதிரி தான். அதனால் சிரிப்புன்றது நமக்கு சிரிப்பாக இருந்தாக்கா, மௌனமாக அழகாக அமைதியாக சிரிச்சிட்டு இருந்தோம்னாக்கா நமக்கு ரொம்ப நல்லது நடக்கும், நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும். அப்புறம் இந்த சிரிப்பை பற்றி பேசும்போது ஆரோக்கியமாக இருக்கும். நான் வந்து யாரையும் இது ஒருத்தரை பார்த்து சிரிக்காதீங்கன்னு சொல்கிறேன்ல ஃப்ரெண்ட்ஸ், என்னால் ஒரு விஷயத்த தடுத்துக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். இந்த வயசுக்குள்ளேயும் எனக்கு வந்து சிரிப்பாக வருது ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், சினிமாவில் காட்டினாலும் சரி, சில பேரை நேரில், அது ரேராக தான் நேரில் பார்க்குறேன், லாஃபிங் தெரப்பின்னு சொல்லிட்டு தானாக சிரிப்பை வர வைக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து எனக்கு சினிமாவில் பார்த்தாலுமே சிரிப்பாக வருது. ஆனால் நேரில் எங்கேயாச்சும் ரேராக தான் பார்ப்பேன். அந்த லாஃபிங் தெரப்பின்னு சொல்லிட்டு அப்படியே உக்காந்த இடத்துல சிரித்து சிரிச்சுக்கினே இருக்கிறது, எந்த இது வந்தாலும் சிரித்து சிரித்து பேசிக்கின்னு இருந்து கையை தூக்கி காலை தூக்கி சிரிக்கிறது, அஹஹஹான்றது. இவங்கள பார்த்தா அந்த இடத்துல நம்ம சிரிக்கக்கூடாது, நமக்கு அது சம்மந்தம் இல்லை, நகரிங்களா அப்படின்னு நினைச்சால் கூட அவங்கெல்லாம் ஃபீஸ் கட்டிட்டு சிரிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாம் அவங்கள பார்த்து ஃபீஸே கட்டாமல் நல்லா சிரிப்பு வருது. இந்த சிரிப்பை என்னால் தடுக்கவே முடியல. ஏன்னா லாஃபிங் தெரப்பின்னு சொல்லிட்டு என்னென்னவோ பண்ணின்னு இருக்காங்க. ஆனால் அவங்கள பார்த்தா நமக்கு லாஃபிங் தெரப்பி அட்டகாசமாக வரும். அது எனக்கு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு.
சிரிப்புன்றது நம்மளுக்கு அப்படி சிக்கலாக இல்லாமல், அடுத்தவங்களை குத்தலாக இல்லாமல், நம்மளுடைய சிரிப்பு நமக்கு ஆரோக்கியமாகவும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றமாகவும் நம்மளை சார்ந்தவங்களுக்கு அந்த சிரிப்பு மிக உபயோகமாக, நம்ம வேலையில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, நம்மளை சேர்ந்தவங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களாக இருந்தாலும் சரி, நம்மளை கூட இருக்கும்போது அவங்க வந்து நம்ம கூட இருக்கிறத ஒரு இனிமையாக, அதாவது சிரிப்பாக இருக்கும்போது, அது சாஃப்டாக இருக்கும்போது அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கிற ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்பை கொடுக்குற மாதிரியும் இருக்கிறது தான் நமக்கு ஆரோக்கியத்துக்கும் நல்லது, எல்லாத்துக்கும் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு நல்லது, குடும்பத்துக்கு நல்லது, எல்லாத்துக்குமே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இன்றைக்கி நான் இந்த சிரிப்பை பற்றி உங்களோட கலந்து பேசிக்கிட்டேன். சிரிப்புக்கு இரண்டு முகம் இருக்குது. ஒரு முகம் நம்மளை ஆரோக்கியமாக நல்லபடியாக சக்ஸஸ்க்கு எடுத்து போகிற சிரிப்புன்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று வாழ்க்கையில் சிக்கலையும் ஆபத்தையும் ஏற்படுத்தி மிகப்பெரிய வீழ்ச்சியை எடுத்துன்னு போகிற சிரிப்பும் இருக்குது. இதில் நாமளும் எந்த சிரிப்பை பின்பற்றி எந்த சிரிப்பை விட்டுட்டு வாழணும்னு தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பிள்ளைங்களுக்கும் நம்ம கண்டிப்பாக சொல்லித்தரணும். ஏன்னா அவங்களுக்கு நானும் அப்படி தான் இருந்தேன், தேவையில்லாத இடத்துல சிரிக்கிறது, தேவையில்லாத இடத்துல சிரிக்கக்கூடாதுன்ற இடத்துல கெக்க கெக்கன்னு வாயை பொத்திக்கின்னு சிரித்ததுலாம் எனக்கும் உண்டு. அந்த தவறுகளை பிள்ளைங்களுக்கு பக்குவமாக நம்ம எடுத்து சொல்லி அவங்களுடைய சிரிப்பு, அதாவது நாம் போனாலும் அவங்களுக்கு கடைசி வரைக்கும் நம்ம கற்றுக் கொடுத்த இந்த சிரிப்பு புன்னகைன்றது என்ன, அது எவ்வளோ விலை மதிப்புள்ளது, அது நமக்கு எவ்வளோ வாழ்க்கைக்கு உன்னதமானதுன்றதை நம்ம புரிய வச்சுட்டு நம்ம அவங்கள வாழ வைக்கலாம் friends. Thank you friends, thank you so much. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் friends. Thank you, thank you so much.